Hello friends, welcome our channel Prabha vlog. Pongal அன்றைக்கி மார்னிங் சீக்கிரமாக எழுந்திரிச்சு வாசலில் கோலம் போட்டு பொங்கல் வைக்கிறதுக்காக கிளம்பிட்டோம். எங்களோட கடையில் தான் வைக்க போகிறோம். எப்போயுமே எங்கள் அம்மா தான் வைப்பாங்க. ஆனால் இந்த தடவை வந்து அம்மா ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறேன் அப்படின்னு சொன்னதுனால நானும் என் ஹஸ்பண்ட்லாம் பொங்கலுக்கு சீக்கிரமாகவே கிளம்பி போயிட்டோம். எங்கள் அப்பா பிஸ்னஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து தேங்காய் பிஸ்னஸ் பண்ணும்போதே வந்து அதிகமாக பொங்கல் வச்சு வந்து வர்ற எல்லாருக்கும் வேலை பார்க்குற எல்லாருக்குமே வந்து கொடுக்குறதா வழக்கம். இப்போ வந்து தேங்காய் தொழில் வந்து இல்லை, அதனால் வந்து சிம்பிளாக வச்சுக்கிட்டோம். பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குது, வல்லப்பழ கருப்பசாமி கோயில்னு, அங்கே தான் வைப்போம். ஆனால் வந்து இப்போ ஆற்றுல தண்ணி போயிட்டுருக்கு அப்படிங்கிறதுனால அந்த சைடு போக முடியல. அதனால் வந்து எங்களோட கடைக்குள்ளேயே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டோம். எங்கள் கடைக்குள்ளே ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அரச மரமும் வேப்ப மரமும் சேர்ந்து நாங்கள் வந்து சாமி வச்சு கும்பிட்டுட்ருக்கோம். அந்த சாமி முன்னாடி தான் வந்து இந்த தடவை பொங்க வைக்கலான்னு பிளான் பண்ணி நானும் என் ஹஸ்பண்டும் வந்து வச்சிட்ருந்தோம். மா விறகெல்லாமே வந்து கொஞ்சம் ஈரமாக இருந்ததுனால ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு பற்ற வைக்கிறதுக்கு. அப்புறம் என் ஹஸ்பண்ட் வந்து ஹெல்ப் பண்ணி ஒரு வழியாக பற்ற வச்சு பொங்குற ஸ்டேஜுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு பொங்கல் வந்து. அப்புறம் வந்துட்டு நாங்கள் சாமி கும்பிட்றதுக்கும் பூ வாழைப்பழம் அதெல்லாம் வந்து எடுத்தும் வச்சுக்கிட்டு இருந்தோம். என் ஹஸ்பண்ட் வந்து ஒரு பக்கம் வெல்லமும் தட்டி ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. சரி பொங்கணுன்னே போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிக புகை வேறு வந்தது. என் ஹஸ்பண்ட் தான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நல்லபடியாக பொங்கல் வந்து பொங்கிடுச்சு. பொங்கல் பொங்கவுமே வந்துட்டு நான் அரிசி போட ஆரம்பிச்சிட்டேன். அரிசி போட்டுட்டு தண்ணியெல்லாம் மோந்து வச்சுட்டு அந்த வேலையெல்லாம் பார்த்துட்ருந்தேன். அப்புறம் வந்துட்டு அம்மாவும் அப்பாவும் ஃபங்க்ஷன் போயிட்டு வந்தாங்க. என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிறத பார்க்குறதுக்காக வந்தாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ நேரம் என்ன பண்ணிகிட்ருக்க அப்படின்னாங்க. நாங்கள் அப்புறம் சொன்னோம் வைக்க முடில அப்படின்னு சொல்லிட்டு. ஆல்ரெடி என் ஹஸ்பண்ட் வந்துட்டு வெல்லம்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அதையும் ரெடியாக எடுத்து வச்சுக்கிட்டோம். அரிசி வந்து கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறம் வந்துட்டு வெல்லம் போட்டுட்டு அப்புறம் வந்து நான் வீட்டில் ரெடி பண்ண நெய் அதை நான் கொண்டு போயிருந்தேன். இன்றைக்கி பொங்கலுக்கு ஊற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போய் பொங்கல் நல்லபடியாக வச்சு இறக்கியாச்சு. பொங்கல் கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா ஆன மாதிரி இருந்தது. ஆனால் கரெக்டாக இறக்குற ஸ்டேஜில் வந்து எல்லாமே லெவல் ஆகிடுச்சு, கரெக்டாக வந்துடுச்சு. நல்லபடி நல்லபடியாக பொங்கல் வச்சாச்சு. அப்புறம் வந்து வேலை பார்க்குறவங்களெல்லாம் கூப்பிட்டு சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். தம்பி தான் வந்துட்டு தேங்காயெல்லாம் உடச்சி சாமி கும்பிட ரெடி பண்ணான். நான் வந்துட்டு உட்காந்துட்டு இருந்தேன். அப்புறம் வேலை பார்க்குறவங்க அப்புறம் என் ஹஸ்பண்ட் எல்லாருமே நிற்க வச்சு அந்த அந்த நேரத்தில் வந்து எங்கள் அப்பா ஒரு அவசரமான வேலைன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதனால் நாங்களே சாமி கும்பிட்டு நாங்கள் பொங்க வைக்கிறதுக்கு வந்து எங்கள் லக்கியையும் கூப்பிட்டு போயிருந்தோம். ரொம்ப நாள் ஆச்சு கடைக்கு கூப்பிட்டு போயிட்டு லக்கியையும் கூப்பிட்டு போயிருந்தோம். நாங்கள் கத்திகிட்டே இருந்தான். நாங்கள் அதை கட்டி போட்டோம், எங்களை டிஸ்டர்ப் பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு கட்டி போட்டோம். ரொம்ப கத்திகிட்டு இருந்தான். சரி இவன் கத்தட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். ஒரு ஆளாக வந்து சாமி கும்பிட்டுட்டு ஒரு ஆள் போயிட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் சரி பொங்கல் கொடுக்கலாம் அப்படின்ட்டு பொங்கல் வந்து எங்கள் லக்கிக்கும் இன்னொரு நாய் ஒன்று இருக்குது, அதுக்கும் வந்து ரெண்டு பேர்த்துக்குமே வந்து இலையில ஆற வச்சுட்டு நாங்கள் எல்லாருமே வந்து வந்தவங்களுக்கு எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்து சாப்பிட சொல்லிட்டோம். அதுக்கு ரெண்டுக்கும் ஆற வச்சுருந்தோம். தேங்காய் சில்லும் ரெடி பண்ணி அதுக்கும் போட்டு வச்சுருந்தோம். ஆனால் இன்னொரு நாய் வந்து நல்லா சாப்பிட்ருச்சு. எங்கள் லக்கி லைட்டாக சாப்பிட்டுட்டு அடுத்து அது என்னமோ இனிக்கலைன்னு சொல்லிட்டு விட்டுருச்சா என்னன்னு தெரியலை, சாப்பிடவே இல்லை. அப்புறம் நாங்கள்லாம் நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு இந்த பொங்கல் நல்லபடியாக முடிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.